Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஓசியா ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பலிகளை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். ஓசியா ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இன்று ஓசியா தீர்க்கதரிசி மூலமாக நம்மிடம் நான் இரக்கத்தையும் என்னை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் என்று நம்மோடு பேசுகிறார். ஆம், பலிகளை அல்ல இரக்கத்தையும் தகன பலியை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் என்றார். ஏன் கர்த்தர் இரக்கத்தை விரும்புகிறார் என்றால் அவர் நம்மேல் இரக்கமாய் இருக்கிறார். அவருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் இரக்கத்தோடு இருந்தார். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், முன்குறிக்கப்பட்டவர்கள் மேல் அவர் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். எனவே அவர்களும் மற்றவர்கள் மேல் இரக்கம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பும் நாம் அவர் மேல் வைத்திருக்கிற அன்புமே நமக்கு இரக்கம் கிடைக்க செய்கிறது. மேலும் நாம் அவரை தேடும்போது, அவரை நோக்கி கூப்பிடும்போது அவருடைய இரக்கம் நமக்கு கிடைக்கிறது. தாவீது, கர்த்தாவே என்மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று சொன்னார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்றார். அவருக்கு பிரியமானது எது என்றால் கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறதும் தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுகிறதே அவருக்கு பிரியம். கானானிய ஸ்திரீ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டாள். வழி அருகே அமர்ந்திருந்த இரண்டு குருடர்கள் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். கர்த்தர் அவர்கள் மேல் இரக்கமாயிருந்ததால் அவர்கள் சுகமடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். ஏன் அவருக்கு பின் சென்றார்கள் என்றால் அவர் மேல் வைத்த அன்பு. ஆம், நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுகிறவர்களாக இருந்தோமானால் பிறர் மேலும் நாம் இரக்கம் உள்ளவர்களாய் இருப்போம். அதைத்தான் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். அதே போல கர்த்தரை அறிகிற அறிவு வேண்டும். கர்த்தரை அறிகிற அறிவு என்றால் என்ன? அது கர்த்தரின் குணாதிசயங்கள், அவருடைய வார்த்தை மற்றும் செயல்கள் பற்றிய ஆழமான புரிதலை உள்ளடக்கியது. இது ஒரு தனிப்பட்ட அனுபவத்தின் மூலம் அவரை நெருங்கி அறிந்து கொள்வதாகும். மேலும் இந்த அறிவு கர்த்தரின் சித்தத்தின்படி நடக்கவும் அவருடைய வழிகளை பின்பற்றவும் ஒருவரை வழி நடத்துகிறது. அவருடைய வார்த்தையை தியானிப்பதன் மூலமும் ஜெபத்தின் மூலமும் அவருடைய செயல்களை கவனிப்பதன் மூலமும் இந்த அறிவை பெறுகிறோம்.
சிறுமையும் எளிமையுமானவனுடைய நியாயத்தை விசாரிப்பதல்லவோ என்னை அறிகிற அறிவு என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக சொல்கிறார். நாம் சத்துருக்களால் தள்ளப்பட்ட போது, ஒடுக்கப்பட்ட போது, விரட்டப்பட்ட போது, ஓடி ஒளிந்த போது நம்மேல் இரக்கம் கொண்டு இவன் கதை முடிந்தது என்று சத்துருக்கள் நினைத்த போது, இவன் அவ்வளவுதான், இனி எழும்ப முடியாது என்று நம்மை சுற்றி நின்று கண்கள் பார்க்கும்போது நமக்கு ஜீவனையும் பலத்தையும் இரக்கத்தையும் அன்பையும் கிருபையையும் கொடுத்து நம்மை ஆற்றி தேற்றி கரம் பிடித்து இதுவரை வழி நடத்தி ஆசீர்வாதமாய் வாழ வைத்த நம் சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை அனுதினமும் தேடி நாடி விசுவாசித்து இதுவரை அவர் நமக்கு செய்த நன்மைகளையும் நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நம்முடைய தேவைகளை சந்தித்ததையும் வனாந்தர வாழ்க்கையிலும் ஊற்று தண்ணீராய், மன்னாவாய், மேக ஸ்தம்பமாய், அக்கினி ஸ்தம்பமாய், அதிசயமாய், அற்புதமாய் நடத்தியதை அனுதினமும் நினைவு கூர்ந்து அவருக்குள் வாழ்ந்து அவரோடு கூட நடப்பதுதான் அவரை அறிகிற அறிவு. அந்த அறிவில் நாம் அனுதினமும் வளரும்போது அவருடைய இரக்கமும் கிருபையும் நமக்கு கிடைக்கிறது. தாவீது தன்னுடைய மரண படுக்கையில் இருக்கும்போது தன் மகன் சாலமோனை கூப்பிட்டு, சாலமோனே, உன் பிதாவின் தேவனாகிய கர்த்தரை அறிகிற அறிவில் வளர்ந்து கொள் என்று அறிவுரை கூறினார். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தர் விரும்புகிறபடி இரக்கத்திலும் அவரை அறிகிற அறிவிலும் நாளுக்கு நாள் வளர்ந்து அவருடைய கிருபையையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய இரக்கத்தையும் அன்பையும் பெற்ற நாங்கள் யாவரிடமும் அன்புள்ளவர்களாய் இரக்கமுள்ளவர்களாய் வாழவும் அனுதினமும் உம்மை பற்றி அறிகிற அறிவில் வளர்ந்து வாழ்ந்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீர் எங்களுக்கு கொடுக்கிற மகிமையோடு மேன்மையோடு காரிய சித்தியோடு ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.